அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே சிறப்பான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் உங்களுக்கு நன்மை இருக்கும், சில இடங்களில் போராட்டம் இருக்கும். உத்தியோக ரீதியாக சில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் காத்திருந்த ஒரு பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சிறப்பாக இருக்கு. கடுமையான முயற்சிகளுக்கு நல்ல வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கக்கூடியதாகும். பிள்ளைகளால் சில சிக்கல்கள் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தை பார்ப்பவர்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலைகள் அமையும். சக ஊழியர்களிடமிருந்து ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை படிப்படியாக விலகும். வியாபாரம் சார்ந்த பயணங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடியதாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்காக உங்களுடைய வருமானத்தை பெருக்க வேண்டும். கலைத்துறையில் மேன்மையான பலன்களை நீங்கள் அடையலாம். திட்டம் போட்டு அமைத்து முதலீடுகள் செய்ய வேண்டும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சனி 3ல் இருப்பதால் புத்திசாலித்தனமாக வேலை இடத்துல இருந்த சிக்கல்களை நீங்கள் சமாளிப்பீங்க. இந்த காலகட்டம் உறவினர்களுடைய விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அறிமுகம் இல்லாத பெண்ணிடம் அதிக நெருக்கம் வேண்டாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கான தேவையான அக்கறையை நீங்கள் காட்ட வேண்டும். பண விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய அன்பை நீங்கள் நாடலாம். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வாருங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. கிரக நிலையில் உங்களுக்கு தைரிய வீரியஸ்தானத்தில் சனி ராகு, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன், லாபஸ்தானத்தில் செவ்வாய் புதன் என கிரக நிலைகள் இருக்கிறதால இந்த காலகட்டம் உங்களுடைய கடன் சுமை குறையும். எதிர்ப்புகள் அகலக்கூடியதாகும். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டும். யாருக்காவது உத்தரவாதம் தரும்போது நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. சொன்ன சொல்ல காப்பாற்ற நீங்கள் பாடுபட வேண்டும். தொழில் வியாபாரத்தில் கடுமையாக முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்த ஒரு பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவிகள் தாமதமாக உங்களுக்கு கிடைக்கலாம்.
புதிய வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. குடும்பத்தில் வாழ்க்கை துணையின் ஆலோசனைகள் உங்களுடைய குடும்பத்தில் முன்னேற்றத்திற்கு உதவும். பெண்கள் எதையுமே ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செய்வது நல்லது. கலைத்துறையில் உற்சாகமாக செயல்பட்டு உங்களுடைய வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பீங்க. அரசியல்வாதிகள் ரகசியங்களை கையாளுவதில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற ஆசிரியர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு பயன்பெறுவது நல்லது. இந்த காலகட்டத்தில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் நீங்கக்கூடியதாகும், எதிர்ப்புகள் விலகக்கூடியதாகும், நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. பண வரத்து எதிர்பார்த்தது போல இருக்குது. புதிய நபர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கலாம். பாதியில் நின்ற காரியங்கள் தொடர்ந்து செய்து நீங்கள் முடிப்பீங்க. திடீர் குழப்பங்கள் ஏற்படலாம். தீ, எந்திரம் ஆகியவற்றை கையாளும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு இந்த காலத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுப செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாகும். உங்களுக்கு அனுபவமிக்க அனுகூலமான நல்ல ஒரு காலம். பல வகையில் தனவரவு ஏற்படலாம். எந்த ஒரு காரியத்திலுமே திறன்பட செய்யக்கூடிய உங்களுடைய செயல்திறன் கூடும். இதன் காரணமாக உங்களுடைய பணி இலக்கை நீங்கள் அடையலாம். சிலருக்கு மற்றவர்களுக்கு ஆணையிடும் உயர் பதவிகள் கிடைக்கலாம். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு காலம் பிறந்திருக்கு. மகான்களுடைய ஆசி, புதிய தொடர்புகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும், கல்வியில் தேர்ச்சி ஏற்பட கடின உழைப்பு தேவை. புதிய கடன்களை வாங்கி நீங்கள் பழைய கடன்களை நீங்கள் அடைத்து விடுவீங்க. தொழிலில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம், சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஆகியவற்றால் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். விரிவாக்கங்கள் செய்வதால் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படலாம். உங்களுக்கு திடீர் பயணங்கள் மூலம் ஆதாயம் ஏற்படலாம். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு அதிகாரங்கள் அன்பு மற்றும் ஆதரவால் பணி உயர்வு நினைத்தபடி நடக்கும். சில நேரங்களில் சுறுசுறுப்பான ஒரு நிலையும் நிலவக்கூடியதாக இருக்குது. கவர்ச்சிகரமான பொருட்களை நீங்கள் பரிசாக அறிவித்து வியாபாரிகள் தங்களுடைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை அதிகரித்து கொள்வாங்க. நண்பர்களின் விரும்பி வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. மாணவர்கள் பாடங்களை அக்கறையுடன் படித்தால் அதிக மதிப்பெண்களை பெற முடியும். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பெண்களால் லாபம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். இதன் மூலம் இன்பம் நிலைத்திருக்கும். பொருளாதார நிலைகள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. போட்டி தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பழைய கடன்கள் விரைவில் வசூலாகக்கூடியதாகும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து வந்த பண வரவால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாகும்.
சிலருக்கு பணமுடை ஏற்படுவதோடு தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படும். ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சமாதானமாக பேசுவது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லது அப்படின்னே சொல்லலாம். இதன் காரணமாக உங்களுடைய சேமிப்பில் இருக்கக்கூடிய பணத்தில் நீங்கள் கை வைக்க வேண்டிய ஒரு நிலையும் ஏற்படலாம். உங்களுடைய மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சமையல் செய்யும் போது மின் சாதனங்களை இயக்கும் போது கவனம் தேவை. முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை தரும். பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாகவும் உங்களுடைய தொழில் தொடர்பான காரியங்களை யோசித்து செய்வது நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாகவும் இருக்குது. வீண் கவலைகள் ஏற்பட்டு பண வரத்து உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்குது. புத்தி சாதுரியத்தால் எல்லாவற்றையுமே நீங்கள் சமாளித்து வெற்றி பெறுவீங்க. பரிகாரமாக திருவாசகம் படித்து வர எல்லா பிரச்சனைகளுமே தீரும். உங்களுடைய மனதில் மன அமைதி ஏற்படும். தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் மறக்காமல் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். வார தொடக்கத்தில் உங்களுக்கு நெருங்கிய நபர்களுடைய ஆதரவு, நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். இதனால் உங்களுடைய திட்டமிட்ட அனைத்து பணிகளுமே நீங்கள் சரியாக முடிக்க முடியும். வண்டி வாகனம் வாங்க முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான ஒரு சூழல் உருவாகலாம். எதிரிகளை சமாளிப்பீங்க. மூத்தையாரின் சொத்து தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகும். வாரத்தின் பிற்பகுதியில் வீட்டில் அன்புக்குரியவர்களுடைய வருகை இருக்கும். வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அன்புக்குரியவர்களுடைய வருகையால் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு லாபம் கிடைக்கலாம். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. துணிச்சலோடு செயல்பட்டு காரிய வெற்றி பெறுவீங்க. ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் பிரகாசமான வாய்ப்புகள் உருவாகி வருகிறது. மாணவர்கள் நண்பர்களோடு உற்சாகமாக சுற்றுலா பயணம் சென்று வருவாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வயிறு கோளாறு வலி, முதுகு வலி ஏற்பட்டு தக்க மருத்துவ சிகிச்சையால் விலகும். பயணங்களால் உங்களுக்கு நல்ல ஒரு பொழுது ஏற்படக்கூடியதாக இருக்குது. முக்கியமான நபர்களை சந்திக்கும் பொழுது வெள்ளை நிற ஆடைகளை அணிவது வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.